முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி நான்கு சேவக மன்ன என துவங்குகிறது. வள்ளியும் முருகனும் கருணை மூர்த்திகளே என்னும் தலைப்பிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. சேவக மன்ன மலர்கோ முன்னி சொல்ல தெய்வவள்ளி சேவக மன்ன வதனாம் புயகிரி செற்ற முழு சேவக மன்ன திருவாவினன்குடி செல்வ கல்வி சேவக மன்ன முனி கெங்கணாணி திகை புற்றதே. சொற்பிரிவு. சே அகம் மன்னும் அமலர்க்கு ஓம் முன் நீ நீ சொல தெய்வவள்ளி சே அகம் அன்ன வதனாம்புய கிரி செற்ற முழு சேவக மன்ன திரு ஆவினன்குடி செல்வ கல்வி சேவகம் அன்னம் முனிக்கு எங்கன் நாணி திகைப்புற்றதே. பதவுரை. தெய்வவள்ளி சே அகம் அன்ன வதனாம்புய, தெய்வவள்ளி தெய்வீகம் பொருந்திய வள்ளியின் கருணையினால் சே சிவந்த அகம் அன்ன இதய தாமரை போல விளங்கும் வதனாம்புய முகாரவிந்தம் உடையவனே கிரி செற்ற முழு சேவக, கிரி செற்ற கிரௌஞ்சமலை அழித்த முழு சேவக ஒப்பற்ற வீரனே மன்ன தலைவனே திரு ஆவினன்குடி செல்வ பழனிப்பதியானே சே அகம் மன்னு அமலர்க்கு ரிஷபவாகனத்தின் மேல் மண்ணு நிலை பெற்று வரும் அமலர்க்கு குற்றமற்ற பரிசுத்தரான சிவபெருமானுக்கு முன் நீ சொல முன்னொரு காலத்தில் நீ பிரணவ உபதேசத்தை செய்ய கல்வி சேவக அன்னம் முனிக்கு, கல்வி சேவக வேதம் ஓதுவதில் வல்லமையும் அன்னம் முனிக்கு அன்னவாகனத்தை உடைய முனிக்கு பிரம்மனுக்கு எங்கன் நாணி திகைப்புற்றதே எதனால் வெட்கத்தை அடைந்து பொருள் தெரியாமல் மயங்கி நின்றது. பொழிப்புரை. வள்ளியின் இதய கமலம் போல முகமுடையவனே, கிரௌஞ்சகிரியை அழித்த வீரனே, பழனியாண்டவனே, நீ சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை உபதேசிக்கும் பொழுது அதன் பொருள் தெரியாமல் பிரம்மன் முழித்திருந்தது என்ன காரணம்? வள்ளியின் இதயம் முருகன் அடியார்கள் பேரில் உள்ள கருணையினால் சிவந்து காணப்படுகிறது. முருகனே கருணைக்கு மேரு, கருணைக்கு வாரி என்று அருணகிரியாரால் கூறப்படுகிறார். ஆகையால் வள்ளியின் இதயமும் முருகனின் முகமும் ஒரே மாதிரியாக இருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுகிறது. மேருமலை கேட்டதையெல்லாம் அளிக்கும் என்பார்கள். மதுரை நகரிலே உக்கிரபாண்டியனாக முருகப்பெருமான் அவதரித்த பொழுது மதுரையிலே பஞ்சம் அதிகரித்தது. அப்பொழுது சிவபெருமான் செண்டு எனும் ஆயுதம் கொண்டு மேருமலையை அடி, அப்பொழுது உனக்கு பொன்னும் பொருளும் கிடைக்கும் என்றார். அதே போல உக்கிரபாண்டியன் மேருமலையை செண்டாயுதத்தால் அடிக்க பொருள்கள் கிடைத்தனவாம். அதை கொண்டு அந்த வறுமையை போக்கினார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி கேட்கக்கூடிய பொருளை வழங்கக்கூடிய தன்மை மேருமலைக்கு உண்டு.
அடுத்த பாடல் அறுபத்தி ஐந்து திகைப்படங்க எனும் அகத்துறையில் அமைந்த பாடலை பார்ப்போம். திகைப்படங்கம் புயம் தந்தருளான் என்படிங்கணிய திகைப்படங்கத்தமையார் செந்திலார் என்பள் தென்னனுய திகைப்படங்க புகழ் சேயன்பள் கண்ணி கண்ணீர் தர விதைக படங்கத்தமையாதெமையாட்கொளும் சீகரமே. சொற்பிரிவு திகைப்பள் தங்க புயம் தந்தருளான் என்பள் திங்கள் நியதி கைப்பள் தம் கைத்து அமையார் செந்திலார் என்பள் தென்னன் உய திகைப்பு அடங்க புகழ் சே என்பள் கன்னி கண்ணீர் தர விதி கைப்படு அங்கத்து அமையாது எம்மை ஆட்கொள்ளும் சீகரமே. பதவுரை கன்னி என் உயிர் போன்ற இந்த பெண் கண்ணீர் தர திகைப்பள், கண்ணீர் தர விழிகளில் நீர் சொரிந்து கொண்டு திகைப்பள் மயங்கி நிற்கிறாள். செந்திலார் செந்திலாண்டவன் புயம் அருளான் என்பள் தன்னுடைய திருத்தோள்களை அருளான் எனக்கு கொடுத்து அருளமாட்டார் என்பள் என்கின்றாள். திங்கள் நியதி கைப்பள், திங்கள் சந்திரனை நியதி தினமும் கைப்பள் வெறுத்து பேசுகிறாள். தங்கத்து அமையார் என்பள் தான் இப்படி அரற்றி வருந்துவதை பார்த்து அமையார் என்பள் மன்னித்து ரட்சிக்க மாட்டேன் என்கிறார் என்று சொல்கிறாள். தென்னன் உய்தி கைப்பு அடங்க புகழ் சே என்பள் தென்னன் பாண்டிய மன்னனின் உய்தி சுர வருத்தத்தினை கைப்பு கொடுமை நீங்க அடங்க தேவார பதிகத்தை பாடியருடைய புகழ் சேய் என்பள் சம்பந்த பிள்ளை என்று கூறுகிறாள். அதலால் விதி கைப்படு அங்கத்து அமையாது. விதி பிரம்மனின் கைப்படு கையினால் சிருஷ்டிக்கப்படுகின்ற அங்கத்து உடலுக்குள் அமையாது. இந்த ஆன்மா சேர்க்கப்பட்டு மீண்டும் பிறவி அடையாதபடி ஆட்குளம் எம் ஐ சீகரமே, ஆட்குளம் ஆண்டு கொள்ள வேண்டும். எம் ஐ என்னுடைய சுவாமியே, சீகரமே அழகிய குமார கடவுளே. பொழிப்புரை அழகிய குமார கடவுளே, என் உயிர் பெண்ணானவள் செந்திலான் என் குறைகளை தணிக்கின்றான் இல்லை என்றும் அவன் புயத்தை தழுவ தருகின்றான் இல்லை என்றும் பாண்டியனின் ஜுரத்தை தணித்தருளிய ஞானசம்பந்தரே என்றும் சொல்லுகிறாள். இனி இப்படிப்பட்ட பிறவி உற்று வருந்தாது வண்ணம் ஆண்டு கொள்ள வேண்டும். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம்.